அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். காளியம்மாளை கடுப்பேற்றிய ஆதன் மாதேஷ், பாதியில் கிளம்பிய காளியம்மாள், இந்த தகவல் குறித்து அந்த வீடியோவில் முழுக்க பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய பிறகு காளியம்மாளிடம் கேட்கப்படுற பெரும்பாலான கேள்விகள் என்னவாக இருக்கு அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியை குறித்தும் சீமானை குறித்தும் உங்களுக்குள்ள என்னதான் நடந்துச்சு அப்படின்னும் இந்த மாதிரி எல்லா விஷயங்கள் குறித்தும் செய்தியாளர்கள் அதிகமாக கேள்வி கேட்கறதுனாலேயே செய்தியாளர்கள் சந்திப்பை காளியம்மாள் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் தவிர்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது தானாகவே தற்போது முன் வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பு தரேன்னு சொல்லியிருந்த காளியம்மாளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குழப்பமாகிற மாதிரி தான் இந்த ஒரு விஷயம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆதன் தொலைக்காட்சிக்கு நேர்காணல் கொடுத்துட்டு இருக்கும்போதே மாதேஷ் அவர்களுடைய கேள்வி முழுக்க முழுக்க சீமானுக்கு எதிராகவும் காளியம்மாளுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்ட கேள்விகள்னால ரொம்பவே கடுப்பாகி காளியம்மாள் பார்த்தீங்கன்னா உங்களை நான் ரொம்ப நம்பி தான் இந்த ஒரு நேர்காணலுக்கே சம்மதித்தேன் அப்படின்னும், இப்படி இருக்கும்போது நீங்களே இப்படி கேள்வி கேட்கறது அப்படின்றது நிச்சயமாக எனக்கு இனிமேல் நான் ஒரு செய்தியாளர் சந்திப்பு கொடுக்கணுமா, ஏதாவது நேர்காணல் கொடுக்கணுமா அப்படின்னு பெரிய அளவில் சிந்திக்க வைக்குது அப்படின்னு ரொம்பவே கோவப்பட்டு காளியம்மாள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நேர்காணலில் பாதியிலிருந்து கிளம்பி போயிருக்காங்க அப்படின்னு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு யூடியூப் சேனலில் நடந்துச்சு அப்படின்னும், ஆனால் அந்த யூடியூப் சேனலுடைய பேரை குறிப்பிடாம காளியம்மாள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை வெளியிட்டிருந்தாங்க. காளியம்மாள் கட்சியிலிருந்து விலகிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சதுலேருந்தே தொடர்ச்சியாக காளியம்மாளிடம் இந்த மாதிரியான கேள்விகளை கேட்டு ரொம்பவே பார்த்தீங்கன்னா கோவப்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க இந்த செய்தியாளர்கள். இதுலையும் ஆதன் தொலைக்காட்சியை சார்ந்த மாதேஷ் அவர்கள் காளியம்மாளிடம் இப்படி கேட்க மாட்டாரு, நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளுக்கு ஒரு பெரிய மரியாதை கொடுத்து பேசக்கூடிய ஒரு நபர் இந்த மாதிரி ஒரு செயலை செஞ்சிருக்காரு அப்படின்னு தெரிஞ்சதுலேருந்து பெரும்பாலான நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா மாதேஷ் மேல ரொம்பவே கடுப்பாகி இருக்காங்க அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் காளியம்மாள் இந்த வாரத்தில் சென்னையில் இருக்கக்கூடிய எல்லா ஊடகங்களையுமே அழைச்சு ஒரு செய்தியாளர்கள் சந்திப்பு கொடுக்க போறேன் அப்படின்ற ஒரு தகவலை வெளியிட்டிருந்தாங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்திற்கு பிறகு அது எந்த அளவுக்கு நடக்கும் அப்படின்ற ஒரு முழு விவரம் கிடைக்காம தான் இருந்துட்டு இருக்கு. ஏன்னா நேர்காணல் செய்தியாளர்கள் சந்திப்பு அப்படின்னு சொன்னாலே காளியம்மாள் பயப்படுற மாதிரி தான் இந்த செய்தியாளர்களும் இந்த ஊடகங்களும் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறதுனால காளியம்மாள் இந்த தகவல் குறித்து ஒரு பெரிய சிந்தனையில் தான் இருப்பாங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையாகவும் இருக்கு. ஏற்கனவே சீமான் காளியம்மாளுக்கு கொடுத்த ஒரு அறிவுரை என்ன அப்படின்னா, நீங்க கட்சியிலிருந்து விலகிட்டீங்க சரி, இந்த விஷயம் அதிக அளவில் பேசப்படும், அது எல்லாத்திற்குமே தாக்கு பிடிக்கணும் அப்படின்னா நீங்க இது எல்லாத்தையும் கடந்து செல்றதா நல்லது அப்படின்னும், சமூகத்திற்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா குரல் கொடுங்க, நாம் தமிழர் கட்சி சார்பாகவோ அல்லது நீங்க எதனால விலகிட்டீங்க அப்படின்னு கேள்வி கேட்டாங்க அப்படின்னா இது குறித்து பேச வேண்டாம் அப்படின்னு காளியம்மாளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு அறிவுரையை சீமான் அவர்கள் ஏற்கனவே கொடுத்திருந்தாரு. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.